அதிசயமா இருக்குள்ளாரியம் அங்க பிரதன பண்றேன் அதுக்கு கொஞ்சம் பைத்தியக்காரன் ரூபாய் கொஞ்சம் நம்ம தெருவுல வந்து உருளு எதுக்கு ஏன்னா நம்ம தெருவுக்கு புல்டவுசர் வந்து ரொம்ப நாள் ஆச்சு ஒன்னால முடிஞ்ச ஒத்தாசையா இருக்கட்டும் வர யாருகிட்ட கிட்ட எந்த வந்துருக்குது கல்யாணே கல்யாணே ஏன் கத்துறீங்க நம்ம ரமா கிட்ட இருந்து லெட்டர் வந்துருக்கு ரமா கிட்ட இருந்தா என்ன எழுதிருக்கா படிச்சா தானே தெரியும் நீ படிக்கிறியா நான் படிக்கட்டுமா நீங்களே படிங்க

கங்கை கீதா எப்படி இருக்கிறாள் இன்னும் பச்சை குழந்தையாவே இருக்கிறாளா அவளுக்கு நல்ல வரன் வந்துள்ளது அவர் பெயர் ராஜன் மேல்நாட்டில் படித்த ஆபீசர் என் கணவருக்கு தெரிந்தவர் சம்பளம் இப்போதைக்கு நாலாயிரம் ரூபாய் இன்னும் ஒரு வருடத்தில் எட்டாயிரம் ரூபாய் ஆகலாம் அப்படி ஒரு கணிப்பு சம்பளம் மட்டும் தான் வருமானம் என்று நினைக்க வேண்டாம் சொந்தமாக ஒரு பங்களா இரண்டு கார் தாயில்லாத பையன் கொடுத்து வச்சிருக்கு நீங்க மாமியா வீட்டுக்கு மருமகளா போறதுக்கு இன்னும் கேளு அனாதை ரொம்ப நல்லதா போச்சு கலகலப்பாக எல்லோருடனும் பழகுவாடா அவர் கிராமத்து பெண்ணாக தேடுகிறார் ஏனென்றால் கலைநயம் மிக்கவர் பெண்ணுக்கு பாட தெரிய வேண்டுமா ருசியாக சமைக்க தெரிய வேண்டும் படிப்பு சுமாராக இருந்தால் பரவாயில்லை அவர் எதிர்பார்ப்பதில் படிப்பு சுமார் என்பது மட்டும்தான் நம் கீதாவிடம் உள்ள தகுதி இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அவரை மாப்பிளையாக்க முயற்சிக்கவும் அவர் அங்க கவனி ஆரம்ப கால கமலஹாசன் மாதிரி கருப்பில் ரஜினிகாந்த் சுறுசுறுப்பில் பாக்கியராஜ் இதை வைத்து அவரை அடையாளம் கண்டுபிடிப்பது உங்கள் பொறுப்பு ஒரு நல்ல பங்களாவில் தங்க வைத்து

இவளுக்கு நான் எங்க இருந்து பயிற்சியை தொடங்குறது இப்பவே எனக்கு தெரிஞ்சு போச்சு ரிசல்ட் அட சும்மா இருங்க இது புதுக்குடி தானே நமக்கு இந்த ஊர் தானுங்களா ஆமா ஆமா ஒரு தீவெட்டிக்கா காத்துக்கிட்டு இருக்கேன் நான் கூட ஒரு கிருக்க வெட்டு தாங்க இருக்கேன் நானும் இந்த ஊருக்கு புதுசா வர்ற ஒரு தீவெட்டிக்காகத்தான் காத்துக்கிட்டு இருக்கேன் ஓஹோ ஏங்க நீங்க எதிர்பார்க்கிற தீவிட்டி எதுனா அடையாளம் வச்சிருக்கீங்களா அழகுல ஆரம்ப கால கமலஹாச கருப்புல ரஜினிகாந்த் சுறுசுறுப்புல பாக்கியராஜ் சொல்றாங்க அது உங்களுக்கும் பொருந்தோம் அதுக்காக உங்களை கூட்டி போக முடியுமா நீங்க அடையாளத்துல தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அக்கறையோட பஸ் ஸ்டாண்ட் வந்துருக்கீங்க என்ன கூட்டு போக கொஞ்சம் கிருக்க இந்த பக்கமே தலைய காட்டுல பாத்தீங்களா இதுல வேற அந்த இந்த ஊருக்கு ஹெட் மாஸ்டர் நான் எங்க போய் சொல்றேன் எனக்கு எதுக்கு மழை போடுறீங்க நான் தாங்க நீங்க சொன்ன கிருக்கேன் வாங்க அவுட் போய் பேசிக்கலாம் வாங்க தம்பி இந்த பங்களாவில தான் தங்க போறீங்க இதுல எத்தனை பேருங்க இருக்காங்க நாலு பேய் நாலு பிசாசு நீங்க என்னங்க சொல்றீங்க நீங்க ஒரு பைத்தியக்கார தம்பி இங்க யாருமே தங்கலை உங்களை தங்க வைக்கிறோம் அப்படியே பேய் பிசாசுகள் வந்தாலும் இங்க ஒரு பெரிய பேய் இருக்கு பேரு சிகாமணி அது மற்ற எல்லாம் அடிச்சு துரத்தீரும் சிகாமணி ஐயா தான் தங்க போறாரு நல்லபடியா கவனிச்சுக்க தண்ணி ரெடியா குளிக்கடா ஏற்கனவே புதிச்சுக்கிட்டு இருக்குது இதுதாங்க பேய் வேகங்கறது ஐயா படுக்கிறதுக்கு பெட்ரூம் ரெடியா ஏழு ரூம் ரெடி அடேங்கப்பா ஏழு ரூம்ல தாண்டி தாண்டி படுக்கலாமே எதுக்குங்க ஏழு ரூம் ஒரு நாளைக்கு ஒரு ரூம் வீதம் ஏழு நாளைக்கு ஏழு ரூம் அதான் எதுக்குங்கிற ஒரு ரூம்ம கிளீன் பண்றதுக்கு இவனுக்கு ஒரு வாரத்துக்கு மேல ஆகும் அதுக்காக தான் இந்த ஏற்பாடு தம்பி ஒரு விஷயத்தை நீங்க முக்கியமா கவனிக்கணும் இங்க படுங்க குளிங்க ஆனா இவன் கையில மாத்திரம் சாப்பிடாதீங்க ஏங்க இவனே சமைச்சு தான் இதே கலர்ல இருக்கான் உங்களுக்கு நம்ம வீட்டுல இருந்து சாப்பாடு வரும் கல்யாணம் ஆகலீங்களா ஒண்ணுக்கு ரெண்டு இருக்குங்க சந்தர்ப்பம் வரும்போது நீங்க விவரமா கேட்டு தெரிஞ்சுக்கங்க அது போட்டோம் உங்களுக்கு என்ன கலரு என்ன பூவு என்ன காய் என்ன பழம் பிடிக்கும்னு சொன்னீங்கன்னா உங்க ரசனையை நான் தெரிஞ்சுக்குவேன் முதல்ல பிடிக்காததெல்லாம் சொல்லிடுறேங்க இந்த ஆளு எனக்கு சொல்லுத கடல் தாண்டி போனாலும் காக்காயத்தான் சுடுவானா குருவிக்காரனு சொன்ன மாதிரி இந்த ஜென்மத்துல திருத்த முடியாது என்னங்க போன விஷயம் என்ன ஆபீசர் ஒரு வழியா வந்து சேர்ந்துட்டான் என்னங்க என்னமோ மூணாவது மரிசு சொல்ற மாதிரி சொல்றீங்க தம்பிய கையோட வீட்டுக்கு இருக்க கூடாது அட அடையவ யார் ராவ ஓசீன கொடுக்குறான்னா உரிக்காமயா திங்க முடியும் இப்போ தானே வந்திருக்கான் கொஞ்சம் விட்டு பிடிப்போம் ஏங்க நம்ம அம்மா லெட்டர்ல எழுதுன மாதிரி மாப்பிள்ளை லட்சணமா இருக்காரு ஆஹ் லட்சணத்தை எல்லாம் சகித்துக்கெல்லாம் ஆஹ் உயரம் தான் கொஞ்சம் கட்ட அதை விடுங்க அதுக்கு தான் செருப்பு இருக்கார் எதுக்கு என்ன அடிச்சுக்கவா விளையாடுறது இங்கே ரெண்டு இன்ச்சில மாடி செருப்பு வாங்கி கொடுத்துட்டா போகுது ஆமா மாப்பிள்ளை நெற இப்படி நம்ம பொண்ணை விட கொஞ்சம் கருப்புனு தானே சொல்ல வர்றீங்க

உங்களுக்கு என்ன புளவர் பிடிக்கும் எனக்கு காலி புளவர் பிடிக்கும் அவர்கிட்ட கையெழுத்து போட்டு பையன்களுக்கு பாடம் நடத்தாம இங்க வந்து நிக்கிறீங்க அத சொல்லத்தான் சார் கிளாஸ் ரூமுக்கு போனா பசங்க பாடம் நடத்தவே விட மாட்டேங்கிறாங்க ஒரே கூச்சலும் போட்டு என்ன சார் வாத்தியார் வேலை தானே பாக்குறீங்க வாத்தியாருக்குள்ள மூஞ்சியே இல்லையே என்னமோ புதர்குள்ள இருந்து கரடி எட்டி பாக்குற மாதிரி இருக்கு அவ்வளவு முடி மூஞ்சியில பசங்க எப்படி படிப்பாங்க போய் முதல்ல மொட்டை அடிச்சிட்டு வாங்க எனக்கே பயமா இருக்கு வாங்க சார் பழையபடி நின்னுகிட்டு என் வாங்காதீங்க நல்ல ஆளுங்க இப்ப வர்றாங்கட வாத்தியார் வணக்கம் சார் வாங்க மாப்பிள மாப்பிளையா திடீர்னு வந்து நிக்கிறீங்க உங்களை என்ன கூப்பிடறது எப்படி கூப்பிடறது ஒன்னும் புரியல டிங்கு மாமாவுக்கு கையை நம்ம தண்ணி குடு அதெல்லாம் அப்புறம் நீங்க முதல்ல போய் கழுவிட்டு வாங்க போங்க கை காலெல்லாம் சுத்தமா அலம்பிட்டு வாங்க என்ன வி ஏ என்னடா சொல்ற எங்க அப்பா பேரு விகே ராமசாமி நான் அத கேக்கலடா கறி குழம்பா காய்கறி குழம்பான்னு கேட்டேன் உங்களுக்கு எது பிடிக்கும் நம்ம கரோடு குழம்பு சோறு இறங்காது அப்ப கவலையே படாதீங்க உள்ள கோழி கொதிக்குது அப்படியா சமையல் எல்லாமே உங்க அம்மா தான் எல்லாமே உங்க அம்மாவா உங்க அக்கா என்ன பண்ணுது காலையில எந்திரிச்சோன்னா அக்கா காபி போடும் அத சாப்பிட்டோம் எல்லாருக்குமே கக்கு ஆ வாங்க தம்பி வாங்க உட்காருங்க வெக்கப்படாம எதையும் வாங்கி சாப்பிடுங்க இது நம்ம வீடு மாதிரி

நாங்களே பொண்ணு நீங்க இருக்கிற அனுப்பி வைக்கிறோம் அதான் உங்களுக்கு சௌரியம் எங்களுக்கு சௌரியம் இல்லங்க அவர் என்ன மாட்டே நான் சொல்றாரு பொண்ணு அனுப்பி வைய பருத்தி கொட்ட புண்ணாக்கெல்லாம் வேல ஏறி போச்சு இனிமே மாட்டுக்கு இதெல்லாம் வைக்கவே முடியாது போல் இருக்க கல்யாணே இந்த பரவேசி பய மாடு பருத்தி கொட்டையும் புண்ணாக்கையும் திங்கிதே தவிர பாலே குடுக்க மாட்டேங்குதா புரியுது புரியுது நீங்க எதை குட்டி காட்டுறீங்கன்னு வந்துட்டு yeah. அப்புறம் <ựclivedautres> <coughs> <laughs> வாங்க வாங்க அப்பா ஒரு முடிவோட வந்திருக்காரு போட்டிருக்க ட்ரெஸ் பார்த்தாலே தெரியுதுங்க நானும் யோசிச்சு பாத்துங்க அடிக்கடி உங்க பொண்ணு பாக்குறேன் அதனால அதுக்கிட்டே கத்துக்கிட்டத முடிவு பண்ணுங்க தப்பா நினைச்சுக்காதீங்க நம்மளோட உங்க பொண்ணு நல்லா பாட்டு பாடுது இல்லையா

அந்த புது ஆபிசருக்கும் பொண்ணுக்கும் கசமுசா அவங்க போங்க நீ நேர்ல இந்த கண்ணால ஆ எனக்கே ஒரு மாதிரியா இருந்துச்சு அதனால சீக்கிரமா அவங்களுக்கு கல்யாணத்தை முடிஞ்ச ஒரு மாணவனுக்கு டிசிப்ளின் தான் முக்கியம் நீ டைமோட ஸ்கூலுக்கு வந்தாத்தான் படிச்சு பாஸ் பண்ண முடியும் சரி சார் லேட் ஆயிடுச்சு இன்னி கரெக்டா வந்துறேன் வெரி குட் கோ சார் ஹெட் மாஸ்டர் ஆ உங்களுக்கு ஒரு லெட்டர் வந்திருக்கு மறந்துட்டேன் வாங்கிங்க என்னைக்கு தாயா நீ ஞாபகமா கொண்டாந்து கொடுத்த ஒரு நாளைக்கு நீ Dress எல்லாம் மறந்துட்டு நிர்வாணமா வர போற ஆ போ ஆ ஊங்காத கல்யாணி கல்யாணி ஏன் கத்துறீங்க ஏன் கத்துறனா நான் மோசம் போயிட்டேன்டி நான் மோசம் போய் 20 வருஷம் ஆகுது

மாடுலாம் தானே பால் கறக்குன்னு சொல்வாங்க அப்பலாம் நான் அதை நம்ப மாட்டேங்க இப்ப மட்டும் எப்படி நம்புறீங்க நம்ம லவ் வளருதுங்களே நம்பி தானே ஆகணும் அப்போ நீங்க என் பாட்டை தான் லவ் பண்றீங்க என்ன லவ் பண்ணல அதுல ஒண்ணும் சந்தேகமே இல்லைங்க வேணும்னா உங்க வீட்டுல இருக்கிற கண்ணாடியில உங்க முகத்தை பாருங்க அது சரின்னு உங்களுக்கே புரியும் உங்களை பாட்டு கத்து கொடுக்க வந்தியா பாக்ஸிங் கத்துக்க வந்தியா பாட்டு அவங்க தாங்க கத்துக் கொடுக்குறாங்க பாக்ஸிங் தான் நான் பாக்ஸிங் நீங்க கத்துக் ஆ உங்க உடம்புக்கு ஒத்துக்காத வாரம் முடிஞ்சு வச்சுலமா ஏங்க மங்களா பாரடி போறாமா பேசு இந்த பாருடி நல்லா கேட்டுக்க இந்த நிமிஷத்துல இருந்து அந்த பையகிட்ட பேசுறதோ பாட்டு கத்துக் கொடுக்கறதோ எதுவுமே இருக்க கூடாது

கொலை பண்ணிடுவே ஜாக்கிரத நிறுத்துங்க இதுதான் நம்ம வீடு இதுதான் உங்க வீடா எஸ் சார் வாசல் வரைக்கும் வந்துட்டீங்க காபி சாப்பிட்டு போலாமே காபி சார் நான் வந்ததுல இருந்து இங்க தான் காபி டிஃபன்லாம் அப்ப ஹோட்டல ஹோட்டல்ல கிட்டத்தட்ட மெஸ் மாதிரி நல்லா இருக்குமா அத நீங்க சாப்பிட்டு பார்த்து தான் சொல்லணும் ஓகே நீ வண்டியில இரு அஞ்சு நிமிஷத்துல அவர் வந்துருவாரு என்னையா அவரையா சொல்றத கேளுப்பா நீங்க வாங்க நானும் அவரும் வரட்டும் நான் நினைச்சேன் நீங்க கூப்பிடுங்க எனக்கு பிடிக்காது எனக்கு பிடிக்கும் நீங்க தள்ளே நான் இவருக்கே சுத்திடுறேன் இப்படி சுத்தி ரொம்ப நாளாச்சு சௌரியமா அவ சௌரியமாத்தா இருப்பான் சா இதுதான் என் பொண்ணு கீதா ஹலோ நைஸ் மீட்டிங் நாங்க சொல்ல என்ன சொன்னதான் கும்பிடு கும்பிடு என்ன கம் கம் டேக் கேர் சீட் அலைரா ஏங்க உங்க ரயில் பிரயாணம் எல்லாம் எப்படி

போயும் போயும் ஒரு வெறும் பயல நாம ஆபீசர் நினைச்சுக்கிட்டு இருந்தோம் இத்தனை நாள் நம்ம கிட்ட இருந்தானே ஒரு வார்த்தை சொன்னா ஆபீசர் இல்ல திருட்டு பய நாளைக்கே சாப்பிட கூட்டி வர யாரா திருட்டு ஆ அவனே இல்ல ஆபீசர கூட்டு வாங்க கூட்டு வாங்க எதுக்கு நல்லா விசாரிச்சுக்கீங்க இவராவது ஆபீசர் தானான்னு அது வாச வந்தா நல்லா விசாரிக்கிறேன்

என்ன எழுத தவிர குழந்த மாதிரி விளையாட்டு புத்தி சரி சரி போய் தம்பிக்கு போயி வயி சாப்பிடுங்க தம்பி வீட்டுல சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு ஆனா

உன் குல தெய்வமான நிறுத்திட்டேன் இந்த வருஷம் நடத்திடுறோம்மா ஏதோ மறந்து போச்சு தெய்வத்தையே மறந்துட்டீங்களா கண்ட கண்ட பசங்களை எல்லாம் கூட்டிட்டு வந்து விருந்து வைக்கிறீங்க எனக்கு படிக்க முடியலையா மரியாதையா எந்திரிச்சு திரும்பி பார்க்காம ஓடு இதுக்கு முன்னாடி நம்ம பொண்ணு மேல இந்த மாதிரி சாமி வந்ததே இல்லையே வருஷம் வருஷம் படையல் போடுறத நிறுத்திட்டோம் இல்ல அதனால வந்த வெனடி ஆபீசர் பயந்துருப்பாரா நானே பயந்து நடிகிட்டு இருக்கேன் பயந்துருப்பாராவதா இருந்தாலும் விடப்படாது பேசி பாப்போம் அம்மா அம்மாடி என்ன நடந்துச்சு ஆபீசர் எங்க அவர் ஓடன ஓட்டத்துக்கு இப்ப பம்பாயில இருப்பாரு முதல்ல இந்த வெள்ளிக்கிழமைக்கு மாரியாத்தாளுக்கு ஒரு பூசை போட்டணுங்க மாரியாத்தாளுக்கு மாத்திரம் இல்ல இவளுக்கும் பூஜை போடணும் ஏன் ஒரு பக்கெட் லட்டை தின்னுக்கா சும்மா இருங்க லட்டு நான் குத்துக்கு சொல்லலடி அவ வயிறு என்ன ஆயிருக்குமோ குருக்க சாமி கிட்ட சொல்லி பூசியை நல்லபடியா செய்ய சொல்லுங்க நம்ம கீதா மேல சாமி வர்றது நிக்கணுங்க அன்னைக்கு அந்த முன்னால இவன்

குயிலேன காகான்னா கத்த கூ கூன்னு கூவுண்டி அது குயிலம்மா குனல்ல தொண்ட கட்டிக்குச்சு அத குரல் ஒரு மாதிரியா இருக்கு என்னங்கவே குயிலுக்கு தொண்டை கட்டி இருக்குங்கரா குயிலுக்கு தொண்டை இருக்க அதான் கட்டி இருக்கு வாங்க அம்மா நீங்க போய் பூஜைக்கு ஏற்பாடு பண்ணுங்க நான் கொஞ்சம் பக்கத்துல போய் வந்துறேன்

உங்களுக்கு ஏதாவது பணம் தேவைப்பட்டா வந்து வாங்கிக்கங்க அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம் மாப்பிள ஏற்கனவே நான் ஏற்பாடு பண்ணிட்டேன் ரமாவுக்கு மாத்திரம் கடுதாசி எழுதி வர வளர்த்துறேன் கடுதாசியா முதல்ல தந்தியை கொடுங்க அப்ப வர வாங்க வரே மாமா எல்லாம் முடிவு நடத்தும் சரி சார் வாடாப்பா தம்பியா பிள்ளை

அதெல்லாம் நான் இப்ப விட்டுட்டேங்க்கா நீ விட்டுருவ அவளுக விடணுமே எங்க பொண்ணுக்கு நாங்களே மாப்பிள பாத்துட்டோம் முதல்ல நீ இடத்த காலி பண்ண அக்கா என்ன என்ன பகைச்சுக்கிட்டு உன் பொண்ணுக்கு வேற ஒரு இடத்துல கல்யாணம் பண்ணிடுவியா என்னடா சவால் விடுறியா உன் உருட்டல் மரத்துல எல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்க என்னைக்கு நான் மூக்கத்தையை கழட்டி வச்சுட்டு குளிக்க போனப்ப அதை திருடிக்கிட்டு நீ வீட்டை விட்டு ஓடுனியோ அன்னைக்கே தம்பிங்கிற பாசத்தை நான் தலைமுடிக்கிட்டேன் திருட்டு பய வந்துட்டான் பொண்ணு வந்த மூஞ்சிய பாரு டேய் இன்னைக்கு அக்காவுக்கு மனசு சரியில்லை இன்னொரு நாளைக்கு வரலாம் இன்னொரு மூகுத்திய ரெடி பண்ண இன்னொரு நாளைக்கு வந்து திருடிட்டு போட்டோம் பேமானி சாணி கரைச்சு மூஞ்சி